வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்போட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். புதுசாக கொடுத்துருக்கிற TNPSC syllabus படி ஃபஸ்ட்டு அலகு 1ல் இலக்கண பார்ட்டில் இருக்கிற சப் டாப்பிக்கான எழுத்துக்குள்ளே இருக்கிற டாபிக்ஸில் ஃபஸ்ட் டாபிக் என்னென்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான். ஸோ ஆறாம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க வேண்டியது கட்டாயமாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம 6த்துக்கு ஒரு வீடியோவும் 7த்துக்கு ஒரு வீடியோவும் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா 6th 7th ரெண்டுமே கம்ப்ளீட் ஆகிடும். இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்புல இருக்கிற மொத்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் எக்ஸ்ப்ளனேஷனோட கேட்டிருந்தீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், வானம் அளந்தது எப்படி எழுதலாம்னா வானம் கூட்டல் அளந்தது இப்படின்னு எழுதலாம். இங்கே எப்படி இம்மோ இங்கே எப்படி ஆ வந்துச்சு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஒன்றும் இல்லை, இடையில இருக்கிற மா இருக்குங்களா, இந்த மா எப்படி பிரிக்கலாம்னா இம்மு கூட்டல் ஆ தான் மா, இம்மு கூட்டல் ஆ தான் மா. ஸோ இந்த மா கேன்சல் ஆகிட்டு இங்கே என்ன வருதுன்னா இம்மோ அடுத்த வார்த்தைக்கு ஆவும் வந்துடுது. அப்போ மாவை எப்படி எழுதலாம், இம்மு கூட்டல் ஆ தான் மா. ஸோ இப்படி தான் இந்த வார்த்தை பிரிஞ்சு வந்துடுது. அடுத்து பாருங்கள், இருதிணை. இருதிணைனா எப்பவுமே நம்பர்ஸ் வந்தாலே அந்த நம்பரை பாதியோ சுருக்கி வந்தால் என்ன பண்ணணும்னா முழுமையான நம்பராக எழுதிக்கணும். இங்கே பாருங்கள், இருதிணை ஐம்பால் ரெண்டுமே பாருங்கள், நம்பரை தான் படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. 50ன்றது 5 மென்ஷன் பண்ணுது, ஐம்பால்ன்றது. இருதிணைன்றது இரண்டு திணைகளை மென்ஷன் பண்ணுது. அப்போ என்ன பண்ணலாம், இருன்னு வந்திருந்தால் இரண்டுன்னு எழுதிக்கணும், ஐந்துன்னு வந்து ஐம்பால்னு இருக்குது, அதனால் ஐந்துன்னு எழுதிக்கணும். இருதிணை எப்படி எழுதலாம்னா இரண்டு கூட்டல் திணை, ஐம்பாலை ஐந்து கூட்டல் பால் இப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், என்றென்றும். என்றென்றும் எப்படி எழுதலாம், என்று கூட்டல் என்றும். இதை நீங்கள் என்றென்றுமே சொல்லும் போதே உங்களுக்கு இந்த வார்த்தைக்கான பிரிப்பை பற்றி தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், என்றென்றும் சொல்லும் போதே ரெண்டாக பிரித்து சொல்லலாம், என்று என்றும் அப்படின்னு சொல்லலாமா? அப்போ நீங்கள் சொல்லி பார்த்தாலே நிறைய கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். என்றென்றும் எப்படி பிரிக்கலாம், என்று கூட்டல் என்றும். அடுத்தது பாருங்கள், நாலே நாலே பிரித்து எழுதுக தான் ஃபஸ்ட் இயரில் இருக்குது. அடுத்ததாக சேர்த்து எழுதுக வரும், ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. பார்க்கலாம் வாங்க. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்ன வரும்னா அறிந்தது அனைத்தும். அடுத்தது பாருங்கள், வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. இது எக்ஸ்பிளைன் பண்ணுங்களா? இங்கே அறிந்தது இருக்குங்களா, இந்த தூவை எப்படி எழுதலாம்னா இத்து கூட்டல் ஊ தான் தூ, இத்து கூட்டல் ஊ தூணு வரும். இங்கே என்ன இருக்குன்னா ஃபஸ்ட்டு எழுத்தானா ஆ இருக்குது. இங்கே என்ன ஆகும்னா இலக்கண விதிப்படி இந்த உகரம் கெட்டுடும். இத்து கூட்டல் ஆ என்னன்னா இத்தும் ஆவும் சேர்ந்து தாவா மாறிடும். இத்து கூட்டல் ஆ என்னவா மாறிடும், தாவா மாறிடும். அதே மாதிரி வானம் அறிந்து இருக்குங்களா, இது சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இம்மு கூட்டல் ஆ, இம்மு கூட்டல் ஆ என்னன்னு பார்த்தோன்னா மா, இம்மு கூட்டல் ஆ மா, இந்த மா தான் இடையில வந்துடுச்சு. அவ்வளோதான், பெரிய எக்ஸ்பிளனேஷன்லாம் இல்லை, ரொம்ப பேசிக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் எல்லாம். அடுத்தது பாருங்கள், நன்செய். இந்த மாதிரி ஒரு பண்பை சார்ந்து வந்தாலே இது வந்து ரெண்டாவது எல்ல இருக்கிற பிரித்து எழுதுக. இப்போ பார்க்குறது ரெண்டாவது எல்ல இருக்கிற பிரித்து எழுதுக. ஃபஸ்ட்டு என்னன்னா நன்செய். இது மாதிரி பண்பை சார்ந்து வந்தாலே இறுதியில் மை வந்துடும். பாருங்கள், நன்செய் எப்படி எழுதலாம்னா நன்மை கூட்டல் செய்ன்னு வரும். அடுத்ததாக நீள் உழைப்பு. நீள் உழைப்பு எப்படி வரும்னா நீள் கூட்டல் உழைப்பு. இதுவும் ஒன்றும் இல்லை, லூ இருக்குங்களா, லூவை எப்படி எழுதலாம்னா இல்லு கூட்டல் ஊ தான் லூ, இல்லு கூட்டல் ஊ லூ. அப்போ என்ன பண்ணோன்னா இந்த இல்லு இங்கே வந்துடுச்சு, இந்த ஊ இங்கே வந்துடுச்சு, அவ்வளோதான், சிம்பிள். அடுத்ததை பாருங்க, விழுந்தது அங்கே. விழுந்தது அங்கே எப்படி எழுதலாம்னா விழுந்தது கூட்டல் அங்கே, விழுந்தது கூட்டல் அங்கேன்னு எழுதலாம்.
அடுத்ததாக பாருங்கள், செத்திறந்த. செத்திறந்த இதெல்லாம் சொல்லும் போதே நமக்கு நிறைய வார்த்தைக்கு பிரித்து எழுதுக நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். செத்திறந்தனா செத்தது கூட்டல் திறந்த, செத்து கூட்டல் திறந்த, இறந்த அப்படின்னு வந்துடும். அடுத்தது பாருங்கள், இன்னோசை. இன்னோசை இதுவும் பண்பை சார்ந்த வார்த்தால இடையில இறுதியில் மை வந்துடும். இனிமை கூட்டல் ஓசை. வல்லுருவம். வல்லுருவத்துக்கு என்ன வரும்னா வன்மை கூட்டல் உருவம். அவ்வளோதான். பிரித்து எழுதுக மொத்தமாக ஒரு 6 இருக்குது, ரெண்டாவது இல்லை. அடுத்ததாக பாருங்கள், சீருக்கு கூட்டல் ஏற்ப. சீருக்கு கூட்டல் ஏற்ப. இது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு பார்க்குறேன், நான் மறந்து வந்து போயிடுறேன். சீருக்கு ஏற்ப கூ எப்படி எழுதலாம்னா இக்கு கிட்டல் ஊ தான் கூ. ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு ஏ இருக்குங்களா? அடுத்ததாக இங்கே ஏ இருக்குங்களா? இதில் ஏ இருக்குது. அப்போ என்னன்னா இறுதியில் இலக்கண விதிப்படி உகரம் கெட்டுட்டு இக்கு கூட்டல் ஏ, இந்த இக்கும் ஏவும் சேர்ந்து கேவை ஃபார்ம் பண்ணிடும், கேவை உருவாக்கிடும். அந்த கே தான் இங்கே வந்துடும். அதே மாதிரி தான் ஓடை கூட்டல் ஆட, ஓடை ஆட. ஓகேங்களா? அடுத்து பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்தி எல்லாம். ஓகேங்களா? அடுத்து பால் கூட்டல் ஊரும், பால் ஊரும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். இல்லு கூட்டல் ஊ என்ன வந்துடும்னா லூவாக மாறிடும். அடுத்து நெடுமை கூட்டல் தேர், நெடுந்தேர். இது என்னன்னா இதுக்குன்னு ஒரு இலக்கண விதி இருக்குது, அதுபடி இறுதியில் இருக்கிற மை கெட்டணும். அதுக்கு அடுத்ததாக இந்த தே இணை எழுத்தான தாக்கு இணை எழுத்தான இன்னும் இங்கே வந்துடும். அது அந்த விதிப்படி தான் இங்கே நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேராக மாறி இருக்குது. நிறைய இலக்கண விதிக்கு பார்த்தோன்னா நிறைய இலக்கண விதி இருக்குது. அதை பற்றி போனோம்னா அது ரொம்ப பெரிய டாபிக், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரித்து எழுதுனா ஒரு சொல்லை கொடுத்துட்டு பிரித்து எழுதவோ சேர்த்து எழுதவோ சொன்னால் எழுத தெரிஞ்சால் போதும். நம்ம இலக்கண கிளாஸ் ஒன்றும் போய் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து தான் இதெல்லாம் படிக்கணும்னு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சிலபஸ் படி புரிஞ்சு படித்தா மட்டும்தான் நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஆனால் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆனால் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவை உண்டார். இவை உண்டார் எப்படி எழுதலாம்னா இவை கூட்டல் உண்டார். இது இயல் 3ல் இருக்கிற பிரித்து எழுதுக. இந்த யூ ஒன்றும் இல்லை, இந்த யூவும் எப்படி எழுதலாம்னா ஈ கூட்டல் ஊ தான் இவை உண்டார். ஈ கூட்டல் ஊ தான் யூ. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தோன்னா இடையில இருக்கிற மெய்யெழுத்து கெட்டுடும், இந்த ஊ இங்கே வந்துடும். இவை உண்டார். அடுத்து நலம் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். இந்த மேவை எப்படி பிரிக்கலாம்னா இம்மு கூட்டல் ஏ, இம்மு கூட்டல் ஏ தான் மே, இந்த மே. அப்போது நலம் கூட்டல் எல்லாம்னு இந்த சொல்ல பிரிக்கலாம். அடுத்தது பாருங்கள், தாமினி. தாமினி என்ன ஆகும்னா தாமினி, தாம் கூட்டல் இனி தாமினியாக மாறிடும். அடுத்து இடம் கூட்டல் எங்கும் இடம் எங்குமா மாறிடும். எல்லாமே சிம்பிளான இலக்கண விதி தான் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு மட்டும்தான் பெரிய விதி. இது ஒன்றும் இல்லை, இம்மு கூட்டலே மேவாக மாறிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது கலன் நாலாவது இயல் என்ன பார்க்கணும்னா நாலாவது இயல் பிரித்து எழுதுக. கலன் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். இந்த நாவை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா இன்னு கூட்டல் ஆவா பிரிச்சிருக்காங்க. இன்னு கூட்டல் ஆ தான் நா. ஓகேங்களா? அடுத்து கோயிலப்பா. இந்த லாவை என்ன பிரிச்சிருக்காங்கன்னா இல்லு கூட்டல் ஆவா பிரிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்த இல்லு கூட்டல் ஆ, இல்லு கூட்டல் ஆ தான் லாவா மாறுது. ஓகேங்களா? இதுவும் சிம்பிளான இலக்கண விதி தான். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. இதில் ஒரே ஒரு சேர்த்து எழுதுக தான் இருக்குது. பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும் இன்னு கூட்டலே நேவா மாறிடுது. அப்போ என்ன வரும்னா பகைவன் என்றாலும். அடுத்ததாக பாருங்கள், இயல் 5. இயல் 5 வந்துட்டோம் அதுக்குள்ளே. ஏன்னா இயல் 4லையும் 5லையும் 3 3 4லையும் ரொம்ப கம்மியான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே அஞ்சாவது இயல் வந்துட்டோம். பாருங்கள், அஞ்சாவது இயல் கனகச்சுனை. கனகச்சுனை எப்படி பிரிக்கலாம்னா கனகம் கூட்டல் சுனை இப்படி பிரிக்கலாம். அடுத்ததாக பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் மட்டுமல்ல. சொல்லும் போதே நமக்கு இதெல்லாம் பிரித்து எழுத வந்துடும். மட்டும் கூட்டல் அல்ல, ஒன்றும் இல்லை. இதுவும் மா மா இருக்குங்களா? இம்மு கூட்டலா, இம்மு கூட்டலா மா, அவ்வளோதான். அடுத்து கண்ணோடாது, கண் கூட்டல் ஓடாது, இன்னு கூட்டல் ஓ நோவா வந்துடும். அடுத்து கசடற, கசடு கூட்டல் அற. ஓகேங்களா? 5 தான் இருக்குது இதில். இயல் 5ல் 5 பிரித்து எழுதுக தான் இருக்குது. அடுத்ததாக சேர்த்து எழுதுக பார்ப்போம். முழவு அதிர, என்னென்னா முழவு அதிரனா முழவு அதிர அப்படின்னு மாறிடும். முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. ஓகேங்களா? அடுத்ததாக கயிறு கூட்டல் கட்டில், இது வல்லினம் மிகும் வல்லினம் மிகாது அந்த விதிப்படி இங்கே இடையில இக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து என்று கூட்டல் ஆய்ந்த, என்று ஆய்ந்த அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? இதுதான் இயல் 5க்கான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. அடுத்ததாக இயல் 6க்கானதை பார்க்கலாம். அக்களத்து, அக்களத்து எப்படி பிரிக்கலாம்னா இது எப்பவுமே ஆ பக்கத்தில் இக்கு வந்திருந்தாலே இது வல்லினமிகும் அந்த விதிப்படி தான் இது வந்திருக்கும். ஸோ ஆ மட்டும் தனியாக வரும், களத்து தனியாக வந்துருச்சு. அப்போ என்னென்னா அக்களத்து எப்படி எழுதலாம்னா ஆ கூட்டல் களத்து. அடுத்து பாருங்கள், வாசல் எல்லாம், வாசல் எல்லாம் எப்படி எழுதலாம்னா வாசல் கூட்டல் எல்லாம், இந்த இல்ல கூட்டல் ஏ தான் லே. ஓகேங்களா? அடுத்து பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். அடுத்து வெங்கிரி, இது பண்பை சார்ந்த வரத்தால் மை இறுதியில் வந்துடும். வெண்மை கூட்டல் கரி, வெங்கரி. என்றிருள், என்று கூட்டல் இருள். இதுதான் ஆறாம் இயலில் இருக்கிற, ஆறாவது இயலில் இருக்கிற பிரித்து எழுதுக. அடுத்ததாக சேர்த்து எழுதுக பார்த்தோன்னா 3 சேர்த்து எழுதுக தான் இருக்குது. கதிர் கூட்டல் ஈன, கதிர் ஈன, இரு கூட்டலி, இரு கூட்டலி ரியா மாறிச்சு. கால் கூட்டல் இறங்கி, இல்லு கூட்டலி லீயா மாறிச்சு, கால் இறங்கி. அடுத்து போல் கூட்டல் உடன்றன, இல்லு கூட்டல் உ லூவா மாறிச்சு, போல் உடன்றன. அவ்வளோதான். இது ஆறாம் இயலில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. அடுத்ததா ஏழாவது இயலில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சீவன் இல்லாமல், இது எப்படி பிரித்து எழுதலாம்னா சீவன் கூட்டல் இல்லாமல். அடுத்து பாருங்கள், விலங்கொடித்து எப்படி எழுதலாம்னா விலங்கு கூட்டல் ஒடித்து. சிம்பிள் தான், ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஏழாவது இயலில் ரெண்டே ரெண்டு பிரித்து எழுதுக. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக, சேர்த்து எழுதுகவும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. காட்டை கூட்டல் எரித்து, காட்டை எரித்து. அடுத்து பாருங்கள், இதம் கூட்டல் தரும், இதம் தரும், இதம் தரும். ஓகேங்களா? இந்த இம்மு கேட்டுரும், இந்த இதம் தரும் பாருங்கள். இந்த இம்மு கேட்டுட்டு இத்துக்கு தாக்கு இணை எழுத்தான இன்னு வந்துடும். இணை எழுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இனமிகள் விதிப்படி என்னன்னா இத்துக்கு இன்னு, தாக்கு இன்னு வந்து இடையில வந்துடும். அடுத்ததாக பார்த்தோன்னா எட்டாவது இயல், எட்டாவது இயலில் நமன் இல்லை எப்படி பிரித்து எழுதலாம்னா நமன் கூட்டல் இல்லை. இந்த நீ எப்படி எழுதலாம்னா இன்னு கூட்டல் ஈயா எழுதலாம். அதை தான் பிரித்து இன்னாவும் ஈயாவும் எழுதியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஆனந்த வெள்ளம், ஆனந்த வெள்ளம் எப்படி எழுதலாம்னா ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். ஓகேங்களா? அடுத்து பெருஞ்செல்வம், பெருஞ்செல்வம் எப்படி மாறும்னா இது பெருமை கூட்டல் செல்வமாக மாறும். ஓகேங்களா? அடுத்து ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை இப்படி மாறும். ஓகேங்களா? அடுத்து சேர்த்து எழுதுக, சேர்த்து எழுதுக மூணே மூணு தான் இருக்குது. நண்பர், நம்பருக்கு கூட்டல் அங்கு எப்படி எழுதுனா நம்பர் கங்கு. ஓகேங்களா? நம்பர் கங்கு அப்படின்னு மாறும். எப்படி எழுதுனா கு, இது வந்து இக்கு கூட்டல் ஊவா இருக்குங்களா? அடுத்து இங்கே என்ன இருக்குன்னா ஆ.
ஓகேங்களா? இங்கே உகரம் கெட்டுட்டு இக்கு கூட்டல் ஆ காவாக மாறிடும். ஓகேங்களா? அடுத்து உள் கூட்டல் இருக்கும், உள் இருக்கும், இது ஒன்றும் இல்லை. தன்னூற்று இரட்டிப்பாகும், உள் கூட்டல் இல் கூட்டல் இருக்கும் இப்படின்னு வரும். ஓகேங்களா? தன்னூற்று இரட்டித்தல்னு ஒரு விதி இருக்குது, அதன்படி மிகுந்துட்டு அடுத்து இல்லு கூட்டல் இ லீயா மாறிடும், இல்லு கூட்டல் இ லீயா மாறிடும். அடுத்ததாக திறந்தது கூட்டல் அற்று, திறந்ததற்று, திறந்தற்று, திரிந்தற்று, திரிந்தது கூட்டல் அற்று எப்படி எழுதலாம்னா திரிந்தற்று. ஓகேங்களா? அடுத்ததாக இயல் 9, கடைசி இயலான 9வது இயல் பிரித்து எழுதுக. இன்ப துன்பம் எப்படி எழுதலாம்னா இன்பம் கூட்டல் துன்பம். ஓகேங்களா? அடுத்து வழித்தெழும், வழி தெழும் இதுனா விழித்தெழும், சாரி விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். ஓகேங்களா? அடுத்ததாக போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. ஓகேங்களா? அடுத்ததாக சேர்த்து எழுதுக, கடைசி இயலில் இருக்கிற சேர்த்து எழுதுக. குணங்கள் கூட்டல் எல்லாம் என்ன ஆகும்னா குணங்கள் எல்லாம், இல்லு கூட்டலே லேவா மாறிடுது. அடுத்து தூக்கி கூட்டல் கொண்டு, தூக்கி கொண்டு. ஓகேங்களா? அடுத்து விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். ஓகேங்களா? அவ்வளோதான், இயல் 9ஓட முடிஞ்சிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 9 ஏழில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்துக இந்த ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்ததாக இன்னும் 9ஆம் வகுப்பும் 10ஆம் வகுப்போட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இருக்குது. அதில் டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு எவ்வளோ வருதோ முடிஞ்சால் நிறைய இருந்தால் ரெண்டு வீடியோவும், ஒரே கொஞ்சமாக இருந்தால் ஒரே வீடியோலையும் 9த்தையும் 10த்தையும் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.